வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கவிதை ஆசிரியர் அப்துல் ரஹ்மானை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பிறந்திருக்காரு, ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் இறந்திருக்காரு. இவருடைய சிறப்பு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிக்கோ. படிமம், தொன்மம், குறியீடு, உவமைகள் பயன்படுத்தக்கூடியவர் யாருன்னா அப்துல் ரஹ்மான். புது கவிதையில் குறியீடு என்பது இவருடைய முனைவர் பட்ட ஆய்வு. தமிழில் கைகு, கஜல் ஆகிய பிறமொழி இலக்கியங்களை பரப்பியதில் குறிப்பிடத்தக்கவர் யாருன்னா அப்துல் ரஹ்மான். மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புரு புது கவிதையின் மலர் பார்த்தவர் என்றும், வானத்தை வென்ற கவிஞன், சூரிய கவிஞன், தமிழ்நாட்டு இக்பால் என்று புகழ் புகழப்படுகிறார். இவருடைய படைப்புகள் இதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் வீதி, நேயர் விருப்பம், கரைகளே நதியா நதியாவதில்லை, அவளுக்கு நிலா என்று பெயர், முட்டைவாசிகள், மரணம் முற்றுப்புள்ளி அல்ல, விலங்குகள் இல்லாத கவிதை, சொந்த சிறைகள், சுட்டு விரல், கம்பனின் அரசியல் கோட்பாடு, ஆலாபனை. இந்த ஆலாபனை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்கு. பித்தன் பசி எந்த ஜாதி, பாலை நிலா, கண்ணீர் துளிகளுக்கு முகவரி இல்லை, தேவகானம், பறவையின் பாதை, ரகசியப்பூ, மின்மினிகளில் ஒரு கடிதம், விதை போல் விழுந்தவன் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் இவருடைய படைப்புகள். குணங்குடியார் பாடற்கோவை என்ற நூலையும் இவர் பதிப்பிச்சு வச்சிருக்காரு. ஆலாபனை சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்கு, பாரதிதாசன் விருதும் வாங்கியிருக்கு. தஞ்சை பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது, கவியரசர் பாரி விழா விருது, தமிழக அரசின் கலைமாமணி விருது, கம்பன் விருது, கம்பன் காவலர் விருது, சிற்பி விருது, கலைஞர் விருது, ராணா இலக்கிய விருது, இதெல்லாம் இவர் வாங்கின விருதுகள். நன்றி.